புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சி நிர்வாகம் பதவியேற்று 5 ஆண்டுகள் நிறைவு செய்யும் தருவாயில் பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளை குடிநீர் தூய்மைப் பணி சிறப்புடன் செய்த ஊராட்சி பணியாளர்களை கௌரவித்து பாராட்டு விழா திருமயம் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் தலைமையில் விழா நடைபெற்றது. விழாவில் ஒன்றிய குழு தலைவர் AL Ramu, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவரும் திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் MP Saravanan, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரிஸ்வான், திருமயம் சமாத் தலைவர் ஜாகிர் உசேன் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர் தூய்மைப் பணியை குடிநீர் பணியாளர்கள் அனைவரையும் பாராட்டி சால்வை அணிவித்தனர். மற்றும் ஊராட்சியில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் அவர்களை அனைவரும் பாராட்டி மகிழ்ந்தனர். மேலும் எய்ம் அறக்கட்டளையின் தலைவர் சைமன் அனைவரையும் பாராட்டிய சால்வை அணிவித்தார்.
வாழ்த்திற்கு நல்ல ஒரு கரங்கத்தல் கொடுத்ததற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நான் இந்த ஊருக்கு வந்து 16 வருஷங்கள் ஆகிறது. பார்க்கும் பொழுது சாருடைய சேவைகள் எனக்கு மிகவும் ஈர்ப்பாக இருக்கிறது. எல்லாருக்கும் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வராது. ஒரு தலைவராக இருக்கும் பொழுது செயல்படுகிறதான வேலைகள் என்று சார் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதே போல துணைத் தலைவரிடம் தந்து மற்ற தலைவரிடம் நாங்கள் நிறைய கற்றுக்கொண்டோம். அது எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படுகிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் அவரை அழைப்பதுண்டு. எவ்வளவு பிஸியான நேரங்கள் இருந்தாலும் வந்து அதுல பங்கு பெற்று வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போவார். ஒரு 10 நிமிஷமாவது எங்க எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரிதான். ஜாகிர் ஐயா அவங்க சொன்னது போல காலையில 5 மணிக்கு போனா கூட அவரை பார்க்க முடியாது, வீட்டுல இரவுல போனாதான் பார்க்க முடியும். சோ அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு உழைப்பை சார் இடத்துல நாங்க பார்த்தது உண்டு.
இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் மற்றும் துணைத் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், இந்த பாராட்டை பெற வந்திருக்கும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், சைமன் சார், மணிகண்டன், மனோகர், மாப்பிள்ளை, இன்னும் பல பேர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த 5 ஆண்டு காலம் எந்தவித தொய்வும் இல்லாமல் சிறப்பாக பணியாற்றினார்கள்.
மீண்டும் ஒரு முறை வணங்கி, இந்த விழா என்பது கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கடுமையான போட்டிகளை சந்தித்து பல்வேறு மக்களுடைய வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுடைய வீடு வீடாக சென்று உங்களுக்கு நாங்கள் இப்படி சேவையாற்றுவோம், எங்களை வரவழைத்தால் இவ்வளவு செய்வோம் என்று உங்களிடம் வாக்குகளை பெற்று அவர்களுடைய நம்பிக்கையை பெற்று ஒரு 10 போட்டியாளர்கள் போட்டியிட்டால் அதற்கு போட்டி போடுவதற்கு, அதை இந்த செயலை செய்வதற்கு இவர் தரமானவர் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருடைய பதவி அவருடைய ஒப்படைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் பணியாற்றி பணி நிறைவு பெறப் போகிறது. இது கிட்டத்தட்ட நம்ம திருமயம் ஒன்றியத்தை பொறுத்தவரை 33 ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒரு ஊராட்சி 15 ஒன்றிய கவுன்சிலர்கள், 2 மாவட்ட ஊராட்சி, இது எல்லாமே அந்த சமயத்துல தேர்தல் நடந்து வார்டு மெம்பர்களுக்கெல்லாம் தேர்தல் நடந்து எல்லாரும் பணி பெற்று பணி நிறைவு பெற போகிறோம்.
குமார் குமார் அவர்களே, முக்கியமான ஆளே குமார்.